தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். காளியம்மாளின் விலகல் குறித்து சீமானின் கருத்து என்னங்கிறத தான் இந்த காணொலியை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இன்றைய தினம் நாம் தமிழர் கட்சியுடைய பெண்கள் மாநில ஒருங்கிணைப்பாளர் காளியம்மாள் அவர்கள் விலகிட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி பூதாகரமாக வெடிக்க ஆரம்பித்தது. நேற்றைய தினம் வெளியான ஒரு பத்திரிகை தான் அதற்கு முதன்மை காரணம். அதில் நாம் தமிழர் கட்சி காளியம்மாள் அப்படின்னு சொல்லி பதிவிடாமல் சமூக செயற்பாட்டாளர் காளியம்மாள் அப்படின்னு சொல்லி பதிவிட்ட உடனே அவங்க ஒரு சமூக செயல்பாட்டாளராக மட்டும்தான் இருக்கிறார்கள், நாம் தமிழர் கட்சியில் அங்கம் வகிக்கவில்லை போல அப்படிங்கிற ஒரு செய்தி பரவ ஆரம்பித்து இன்றைய தினம் அவங்க கட்சியிலேயே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி வரைக்கும் வந்துருச்சு. இதற்கு இரண்டு பேர் பதில் சொல்லணும். ஒன்று காளியம்மாள், இன்னொன்று அண்ணன் சீமான் அவர்கள். இதில் முதல்ல காளியம்மாள் அவர்களும் கேள்வி கேட்கும்போது அவங்க பார்த்திங்கன்னா, இது குறித்தான அறிவிப்பை நான் விரைவில் சொல்கிறேன், முடிவு என்னங்கிறத நான் சொல்கிறேன், விலகல் குறித்த அந்த முடிவுக்கு அவங்க பதில் சொல்லியிருக்காங்க. இப்போ அண்ணன் சீமான் அவர்களிடமும் இது குறித்தான கேள்விகள் முன்வைக்கப்பட்டது. அதற்கு நாம் தமிழர் கட்சியில் பல பேரை இணைச்சிருக்கோம், பல பேர் வந்திருக்காங்க. நாங்கள் பெருமளவுக்கு எப்படி சொல்கிறது, நம்ம பத்திரிகைகளோ ஊடகங்களோ மிகப்பெரிய அளவுக்கு விளம்பரங்களோ எதுவுமே செய்யாமல் சாதாரணமாக நாங்கள் செய்ததுக்கே ஒரு நாளைக்குள்ள 10,000க்கும் மேலே, அதாவது 14,000க்கும் மேலே ஒரே நாளில் இணைந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்போ ஒரு சில பேர் விலகுறாங்க அப்படின்னும் போது அது மிகப்பெரிய செய்தியாக்கப்படுவதுங்கிறது ஒரு அரசியல் அப்படிங்கிறத அண்ணன் சீமான் அவர்கள் தெளிவாக புரிந்து கொண்டார்கள். அது மட்டும் இல்லாமல் காளியம்மாள் அவங்க விலகுவதாக தெரிவிச்சிருக்காங்களே, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னும் போது அவங்கள நான் தான் இங்கே கொண்டு வந்ததே நான் தான், அதனால் அவங்க போகிறாங்க அப்படின்னாலும் ஒன்றும் இல்லை, கட்சியுடைய முடிவு என்ன அப்படின்னா அவர்கள் எடுப்பது தான், இருப்பதும் இல்லை இல்லாமல் போவதும் தங்கைக்கு முழு சுதந்திரம் இருக்கிறது, அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அதை தான் செய்வேன். இதற்கு முன்பு வரைக்கும் அண்ணன் சீமான் அவர்கள் இது போல் யாரிடமும் பேசி நம்ம பார்த்ததில்லை. கட்சியில் அவங்கவுங்க ஒரு சில குழப்பங்கள் செய்கிறாங்க, பிரச்சனைகள் செய்கிறாங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் வரும். ஆனால் காளியம்மாள் குறித்து பேசும்போது இந்த மாதிரியான எந்த விஷயமும் வரல. முடிவு குறித்து காளியம்மாள் வெளியிடுறாங்க. அண்ணன் சீமான் அவர்களும் அவர் முடிவு என்னவோ அதை நான் ஏற்றுக்கொள்கிறேங்கிறாங்க. ஆனால் இதற்கு இடையில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன பிரச்சனையை நிச்சயமாக தமிழ் தேசியவாதிகள் புரிந்து கொள்ளணும். ஏன்னா இந்த செய்தி எந்த அளவுக்கு பெரிதாக பேசப்படுகிறதோ அதே அளவிற்கு அவங்க திமுகவில் தான் இணையிறாங்கன்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக பல ஊடகங்களும் சொல்லி பதிவிடுறதை நம்மளால் பார்க்க முடிகிறது. அவங்க அண்ணன் சீமான் அவர்களையும் நாம் தமிழர் கட்சி மீதும் எந்த ஒரு அவதூறும் பேசாமல் போவதற்கு அந்த மாண்புக்கு அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றியை நம்ம இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறோம். அதே நேரத்தில் அவங்க போகிற கட்சியில் அவங்களது பாதை சிறக்கட்டும் அப்படின்னு தான் நம்ம எல்லாரும் நினைக்கிறோம். ஆனால் அவர்கள் போவதால் கட்சியே முடிந்து விட்டதுங்கிற அளவுக்கு ஒரு மோசமான சித்தரிப்புங்கிற அந்த செய்தி ஊடகங்களுக்கு நம்ம தரமான பதிலடியை 2026 கொடுப்போம் என உறுதியாக கூறிக்கொள்கிறோம்.